இந்து விரோதிகளுக்கு இந்துக்கள் ஒருங்கிணைந்து நடைபெறும் சட்டமன்ற தேர்தல் பாடம் புகட்டுவோம். அகில பாரத துறவியர் பேரவை தகவல். கடந்த சில ஆண்டுகளாக தமிழகத்தில் இந்து சமய நம்பிக்கையையும், இந்து கலாச்சாரத்தையும், இந்துக்களின் வழிபாட்டு முறையையும், இந்து கோயில்களையும், இந்து கடவுள்களையும், இந்து கடவுளின் சிலைகளையும், இந்து பெண்களையும், தமிழ் கடவுள் முருகனையும், கந்த சஷ்டி கவசத்தையும் இழிவுபடுத்தும் நாத்திகவாதிகளும் இந்து விரோத சக்திகளும் சில அரசியல் கட்சிகளுடன் கைகோர்த்து கொண்டு இழிவுபடுத்தி பேசி வருவதை வன்மையாக கண்டிப்பதாகவும், இதுபோன்ற இந்து விரோதிகளுக்கு இந்துக்கள் ஒருங்கிணைந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். மேலும் இந்து கோயில்களையும் இந்து கலாச்சாரத்தின் பண்பாட்டையும் பாதுகாக்கின்ற ஆன்மீகத்தையும் மீது பற்று கொண்டு இந்துக்களின் நலன் காக்கும் அரசியல் கட்சிக்கு ஓட்டளிப்போம் என்றும், சாதி மறுப்பு திருமணத்திற்கு திமுக தலைவர் ரூபாய் 60,000 வழங்கப்படும் என்பது தமிழகத்தில் ஜாதி மோதல்களுக்கு வழிவகுக்கும் என்றும் ஸ்டாலினுக்கு கண்டனத்தை அகில பாரத துறவியர் பேரவை சார்பாக தவத்திரு பேரூர் ஆதீனம் ஸ்ரீ மருதாசல அடிகளார் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். உடன் ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள், இந்து முன்னணி மாவட்ட செய்தி தொடர்பாளர் தனபால், விஸ்வ இந்து பரிஷத் மாவட்ட தலைவர் ராமமூர்த்தி, விஸ்வ இந்து பரிஷத் செயல் தலைவர் சிவலிங்கம், மாநில நிர்வாக குழு உறுப்பினர் குணா உட்பட பலர் இருந்தனர்.
இந்து சமயத்தை பற்றியும், இந்து சமய தெய்வங்களை பற்றியும், இந்து சமய நம்பிக்கைகளை பற்றியும் தொடர்ந்து இந்து விரோத சக்திகள், இந்து விரோத கட்சிகள் மக்கள் மத்தியிலே செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை எங்களுடைய துறவிகள் சங்கத்தின் சார்பாக அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். யார் தங்களை முழுமையாக அப்பழுக்கற்ற இந்து என்று சொல்லி தங்களை தாங்களே அறிவித்துக் கொள்ளுகின்றார்களோ அவர்களுக்குத்தான் இந்து மக்கள் ஓட்டு போடுவார்கள். அதே போல இந்து சமய கோயில்களையும் இந்து சமய நூல்களையும் இந்து சமய சின்னங்களையும் யார் மதிக்கின்றார்களோ, அவமதிக்காமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் இந்து மக்களுடைய ஓட்டு என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அதே போல இந்து சமயத்தை பற்றி தொடர்ந்து இலக்கியங்கள் வாயிலாகவும் ஊடகங்கள் வாயிலாகவும் இழிவுபடுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். ஆண்டாள், திருஞான சம்பந்தர் போன்றவர்களை பற்றியும் காரைக்கால் அம்மையார் போன்றவர்களை பற்றியும் தொடர்ந்து இழிவுபடுத்தி வருகின்றார்கள். நம்ம திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வின் போது கொங்கு நாட்டு பெண்களை பற்றி இழிவாக நடந்து கொள்வார்கள் என்று சொல்லியெல்லாம் நூல்களையும் எழுதியிருக்கின்றார்கள். அப்படி எழுதியிருக்கக்கூடிய அந்த நூல்களை எல்லாம் ஆதரிக்கக்கூடியவர்களுக்கு எங்களுடைய ஓட்டு இல்லை என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அதே போல கல்வி நிறுவனங்களிலே சிறுபான்மையினருக்கு நிறைய சலுகைகளை கொடுக்கின்றார்கள். யார் இந்து நம் பெரும்பான்மையர் என்றும் கூட நம்மளை சொல்லுவதில்லை.
சொல்லுகின்ற போது நம்மளை சிறுபான்மை அல்லாதவர்கள் என்று சொல்லுகின்றார்கள். பிற நாடுகளிலே எல்லாம் பெரும்பான்மையானவர்களுக்குத்தான் சலுகைகள் அதிகமாக இருக்கின்றது. நம்முடைய கல்வி நிறுவனங்களிலே சிறுபான்மை அல்லாதவர் என்கின்ற ஒரு தவறான ஒரு சொல்லை பயன்படுத்தி அதன் மூலமாக நம்மளுக்கு சலுகைகள் மறுக்கப்படுகின்றன. அதை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு சிறுபான்மையர் அல்லாதவர் என்கின்ற பெயரை எடுத்துவிட்டு பெரும்பான்மை இந்துக்கள் என்று சொல்லக்கூடிய பெயரை அவர்களுடைய அலுவலக நடைமுறையிலே பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கந்த சஷ்டியை பற்றியும் மற்றும் இருக்கக்கூடிய நூல்களை பற்றியும் இழிவுபடுத்திய போது யாரெல்லாம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து குரல் கொடுத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் நாங்கள் எங்களுடைய ஆதரவை தெரிவிக்கின்றோம். அதே போல நொய்யலாற்றை செம்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக பாரம்பரியமிக்கதாக இருக்கக்கூடிய அந்த சோழன் படித்துறை போன்றவற்றை எல்லாம் செம்மைப்படுத்துவதற்கு யார் முன்வருகின்றார்களோ, முன்வந்து தொண்டாற்றி கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்காகத்தான் எங்களுடைய பாரம்பரியமிக்கதாக இருக்கக்கூடிய அந்த கோயில் புனரமைப்புக்குண்டான செயல்பாடுகளுக்கு எங்களுடைய ஓட்டுக்கள் உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல எங்களுடைய சமய விழாக்களை நாங்கள் நீண்ட காலமாக கேட்டு வந்தோம். தைப்பூசம் போன்றிருக்கக்கூடிய விழாக்களுக்கு விடுமுறை விட வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அப்படி நீண்ட காலமாக இருக்கக்கூடிய அந்த விடுமுறைக்கு இப்பொழுது விடுமுறை விட்டிருக்கின்றார்கள். அதே போல எங்களுடைய சமய பெரியவராக இருந்து இறைமறுப்பு கொள்கைக்கு தக்க முறையிலே ஈடுகட்டியவர் கிருபானந்த வாரியார். அந்த கிருபானந்த வாரியாருக்கு நினைவு மண்டபம் அளிப்பதை சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல கொங்கு நாட்டில் சிறப்பான முறையிலே தொண்டாற்றிய சிரவையாதீனம் மூன்றாவது குருமகா சன்னிதானங்கள், பேரூராதீனம் 24ஆம் குருமகா சன்னிதானங்கள் போன்றவர்களுடைய தொண்டு மிகவும் நினைவு கூறத்தக்கது. அவர்களுக்கு உண்டான வகையிலே தக்க அங்கீகாரத்தை யார் அறிவிக்கிறார்களோ அவர்களுக்கு எங்களுடைய ஒத்துழைப்பை நல்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.